Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். ஸோ நம்ம மகா நடிகையும் முட்டா பீஸையும் போட்டு பொழந்துட்டு இருக்கார் சேதுனா. எஸ், அன்ஷிதா அண்ட் சௌந்தர்யா கிட்ட பயங்கரமான கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. ஏன்னா ராணுன்ற ஒருத்தன் வலியில அடிபட்டு வலியில துடிச்சிட்டு இருக்கான். அந்த நேரம் அது நடிக்குது, அது நடிக்குது, அவனை யாரும் கண்டுக்காதீங்க அப்படின்னு சொன்னீங்களே, என்ன காரணம் அப்படின்னு ஒருத்தர்கிட்ட கேட்கப்படுது. அண்ட் சௌந்தர்யா சொல்றாங்க, இல்லை சார் அவன் தெரியணும், அவன் தான் எல்லா டாஸ்க்லையும் தெரியணும்னு ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பான், அதனால தான் சார் அவன் அப்படி நினைச்சேன் அப்படின்னாங்க. என்னம்மா சொன்ன, ஒருத்தர் ஒரு டாஸ்கில் தெரியணுன்றக்காக என்ன வேணாலும் பண்ணுறாங்க அப்படின்னு அதை நீ பேசலாமா முதல்ல? எனக்கு தெரிஞ்சு எல்லா டாஸ்க்லேயும் சரி சௌந்தர்யா கேமை விளையாட மாட்டாங்க. இப்போ ஒரு டாஸ்க் கொடுக்குறீங்க, இப்போ ஒரு ஸ்கூல் டாஸ்க் கொடுக்குறீங்க, அங்கே கிளாஸ் ரூமில் என்ன பண்ணணும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. கிளாஸ் ரூமை தாண்டி வெளியே வந்ததுக்கப்புறம் எப்படி சண்டை போடலாம், அந்த சண்டையில் நம்ம என்னவா தெரியணும். இப்போது இந்த செங்கலா செங்கல் டாஸ்க் இருக்கு இல்லையா, இந்த டாஸ்க்கை அவங்களால விளையாட முடியல, தனியாளாக எப்படி டிஃபெண்ட் பண்ண முடியும்? ஸோ உங்கள் டீம் கிட்டே நீங்கள் சொல்லியிருக்கணும், அருண் ப்ரோ, விஷால் ப்ரோ, நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே போயிட்டீங்கன்னா என் கூட யார் நிற்பா, இங்கே நில்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். சரி, கல்லை யாராவது எடுக்க வந்தாங்கன்னா டிஃபெண்ட் பண்ணும், அதை விட்டுட்டு ஐயோ எடுக்காதீங்க, டே எடுக்காதீங்க எடுக்காதீங்கன்னு கத்திட்டு இருந்தால் யாராவது எடுக்காமல் இருப்பாங்களா? லூசுத்தனமாக கேம் விளையாடுவாங்க. ஸோ அவங்களுக்கு கேம் விளையாட தெரியாது. ஆனால் அதை விட்டு ஏதாவது ஒரு சான்ஸ் கிடச்சிச்சின்னா அதில் ஒரு சீன் கிரியேட் பண்ணி ஒரு சண்டை போட்டு நம்ம தெரியணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ மேனேஜர் டாஸ்கில் மேனேஜராக அவங்களுக்கு என்ன பண்ணணும்னே தெரியல. சீரியஸ்லி அவங்களுக்கு அந்த அறிவு கிடையாது. ஒரு டாஸ்க்கை ஒரு சுவாரஸ்யமாக ஒரு க்ரியேட்டிவாக எப்படி எடுத்துகிட்டு போகணும், அந்த டாஸ்க்கு எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு, அதில் நம்ம எப்படி வெளியே தெரியணும் அப்படின்றதெல்லாம் சௌந்தர்யாவுக்கு தெரியாது. எல்லா இடத்துலையும் அவங்க ஸ்ட்ராட்டஜி ஒன்றே ஒன்று தான். அந்த இடத்துல எங்கேயாவது லைட்டாக அப்படி பிரச்சனை வர மாதிரி கொளுத்துற விட மாதிரி இருக்குதா, ரைட்டாக உள்ளே புகுந்து ஆட்டத்தை கலைச்சி நம்ம பேர் வாங்கிடலாம் அப்படின்னு கிடைக்கிற கேப்லலாம் சண்டை போடுவாங்க. அதே மாதிரி ராணுவ வந்ததுமே அவங்களுக்கு பிடிக்கல. ராணுவ கவனிச்சு பார்த்தா தெரியும், அவர் ஒரு நல்ல ஆக்டர். அவர் எப்போதுமே அந்த டாஸ்க்குக்கு என்ன தேவையோ அதை பண்ணுவார். அவர் வந்துட்டு சௌந்தர்யா மாதிரி டாஸ்க் பண்ண தெரியாது, அந்த டாஸ்க்கு வெளியே அதை வச்சு அது ஒரு சண்டை போடுறது அப்படி பண்ண மாட்டார். டாஸ்கில் தான் தெரியணும்னு யோசிப்பார், பட் அதை ஓப்பனாக சொல்லிட்டே செய்வார். ஆனால் நான் இதை பண்ணுறேன், நான் ஸ்கூல் டாஸ்க் அப்போ நான் ஏதாவது ஒன்று பண்ணணும் இல்லை ப்ரோ, நான் வெளியே போயிடக்கூடாது, நான் ஏதாவது தெரியணும்னு பண்ணணும் தானே ப்ரோ அப்படின்னு சொன்னார். அந்த ஒர்க்கர் டாஸ்க் அப்போது அன்ஷிதா வந்து அப்போ யூனியன் லீடராக இருக்கும்போது, அன்ஷிதா ஏதோ ஒன்று பண்ணணும்ல அன்ஷிதா, அப்போ தானே அன்ஷிதா என்னவும் தெரியும், நானும் தெரியணும்னு ஏதாவது பண்ணணும் அன்ஷிதா அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே அவர் அந்த டாஸ்க்கை பேஸ் பண்ணி நான் ஏதாவது வெளியே பண்ணணும்னு நினைப்பாரே தவிர, இந்த லூசு சௌந்தர்யா மாதிரி நான் என்ன வேணாலும் கதறுவேன், நான் எதுக்கு எடுத்தாலும் ஒரு சண்டையை போட்டு தெரியணும் அப்படின்னு ஆசைப்படுற பர்சன் அவர் கிடையாது. என்ன சொல்றாங்கன்னா, இல்லை அப்படி ஆக்டிங் பண்ணி கல் எடுத்துட்டு போயிடுவான்னு நினைச்சேன் அப்படின்னாங்க. அப்படி அவன் போய் சொல்லி கல்லவே எடுத்துட்டு போகட்டுமே, அது அவனுக்கு தானே பேக் ஃபயர் ஆகும். நீ வந்து ரொம்ப பெரிய பாச பறவை, உன் கண் முன்னாடி ஒருத்தர் கஷ்டப்படுறது அழுகிறதெல்லாம் உன்னால் பார்க்கவே முடியாது. எல்லார்கிட்டையும் அப்படியே இழகுன மனசோட அப்படியே பாசத்தை அள்ளி அள்ளி தெளிக்கிறவங்களாச்சு. அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அந்த இடத்துல?
அவன் நடிக்கிறானா இல்லையான்னு தெரிஞ்சுக்காம நீங்க பாட்டுக்கு பேசலாமா, என்ன வேணாலும் நீ பாட்டுக்கு பேசலாமா? ஏஞ்சல் டாஸ்க்ல பேசின ஏஞ்சல் எங்க அப்படின்னு கேட்டாரு. சார் அந்த ஏஞ்சல் எல்லாம் சும்மா டுபாக்கூர் ஏஞ்சல் சார், உள்ளுக்குள்ள பயங்கரமான பஜாரியா இருக்குது, எப்பா யாரா இவ அதர் ஸ்டேட்ல இருந்து வந்து இங்க இருக்கிறவங்களை கதற விடுறாளே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ ரொம்ப மோசம். அன்ஷிதாவெல்லாம் பார்த்தா சீரியஸா நான் பயந்தனால யோசிச்சு நம்மளும் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்தா அன்ஷிதாவில தினமும் அழுதுருப்போமோ அப்படின்னு யோசிச்சு அந்த அளவுக்கு ரொம்ப மோசம். ஏன்னா வார்த்தையால ஒருத்தரை காயப்படுத்துறது ரொம்ப பண்றாங்க அன்ஷிதா. ஒருத்தர் வழியில துடிக்கிறாங்க அப்படின்னா நடிகை நீ நடிகை எந்த அளவுக்கு ப்ரொவோக் பண்ணாங்க. அன்னைக்கெல்லாம் ஜாக்லின் வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் அந்த ஒரு சண்டையில ஏ வா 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 அப்படின்னு கூப்பிட்டு ஜாக்லினும் அவங்களை பிடிச்சி தள்ளி விட்டாங்க. அது ரெண்டு பேருமே பர்சனலாக தான் அடிச்சுக்கிட்டாங்க. ஆனால் இவங்க தானே அவங்கள ப்ரொவோக் பண்றாங்க. இப்போ அந்த ஹீட்டட் ஆர்குமெண்ட், நீங்க ஒரு டாஸ்க் தான், பட் அந்த டாஸ்க்ல ஒரு ஃபயரா போயிட்டு இருக்கும்போது வா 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 வந்து என்ன அடி அப்படின்னு கூப்பிட்டா யாருக்கு தான் இருக்காது. சும்மா ரொம்ப நேரமா இதுக்கு முன்னாடியே பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. நீ நடிகை, ஆமா அவங்க இருந்துட்டு போட்டோம், உனக்கு என்ன? இப்போ அன்னைக்கு அருணுக்கு ட்விஸ்டர் அப்படின்ற பேரை வந்துட்டு தீபக் கொடுத்தனால தான் பிரச்சனை வருதுன்னு தெரியுது. அப்போ அவங்களுக்கு அதை பிடிக்கல அப்படின் போது நம்ம அதை வச்சு அவங்கள ட்ரிகர் பண்ணி பிரச்சனை பண்ணி அப்புறம் என் மேலே இவ கை வச்சுட்டா நான் அதை கேட்கணும், என் மேலே கை வச்சுட்டா கேட்கணும் அப்படின்னா பிரச்சனையை முதல்ல ஆரம்பிக்கிறது அன்ஷிதாவை தான் இருக்கிறாங்க. ஸோ அதான் சேது நகர் கரெக்டாக கேட்டார். இதுவே ஜெஃப்ரிக்கு ஏற்பட்டிருந்தா நம்ம மனசுலையும் இருந்தது தான் சேதுனா கேட்டிருக்காரு. ஜெஃப்ரிக்கு அடிபட்டிருந்துச்சுன்னா அந்த வீடே இந்த நேரத்துக்கு கொந்தளிச்சு பண்ணுங்க, ராணாவை பிச்சு எடுத்துருப்பானுங்க, ஏண்டா நீ எப்படிடா பண்ணலாம்? ஏன்னா இந்த வீட்டில் ஜெஃப்ரிக்குன்னு இருக்கிற இமேஜ் வேற, அவன் பொய்யே பேச மாட்டான், அவன் சூப்பரான ஒரு பிளேயர் அப்படின்ற மாதிரி அவனை அந்த ரேஞ்சுக்கு பார்க்குறாங்க. ஆனால் ராணவுக்கு மட்டும் எல்லாரும் டே ஏன்டா அப்படி பண்ணுற, முட்டா பையில ஏன்டா அப்படி பண்ணுற அப்படின்ற ஸ்பேஸை யார் கொடுத்ததுன்னா ராணவ் கொடுத்துருக்காரு. என்ன காரணம்னா ராணவ் எல்லாருக்கிட்டையும் அண்ணா என்னென்ன பண்ணணும் சார், நீங்கள் சொல்லுங்கள் சார், நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன் சார் அப்படின்னு தன் மனசில் இருக்கிறத அவர் பிஆர் செட் பண்ணியிருக்கலாம், அவர் தப்பான வழியில் ஓட்ஸ் வாங்கலாம். பட் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற டாக்ஸிக் பர்சன்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சு ராணவ் ரொம்ப ஸ்வீட்டான பையனாக தான் எனக்கு தோன்றாரு. அவர் மனசுல படுறத வெகுளியா பேசுறாரு. இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு அது ஃபிட் இல்லை தான், பட் வெகுளியா இருக்கிற ஒரு பையனா தான் நான் அவரை பார்க்குறேன். ஆனால் இதுல வந்துட்டு விஷாலம் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஓகே இப்போ வந்துட்டு டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாரு, உள்ள முதல்ல போயிட்டு வரும்போது டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாரு, நமக்கு சாட்டர்டே தான் தெரியும், ஆனாலும் போயிருக்காங்க சாட்டர்டே தான் தெரியும், அதாவது அவன் பொய் சொல்றான் அப்படின்னா சாட்டர்டே எபிசோட்ல அவன் மாட்டிக்குவான் அப்படின்ற மாதிரி விஷாலும் சொன்னார். அண்ட் முத்துவும் சொன்னார் அப்படின்றது இன்னைக்கு தான் நான் அந்த லைவ்ல பார்த்துட்டு இருந்தேன். நம்ம ஜாக்லின், ரயான், மஞ்சரி இவங்கெல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணப்படும் அப்படின்ற மாதிரி பேசும்போது இவங்கெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம ஜாக்லினுக்கு ஒரே பயம் என்ன அப்படின்னா, நான் வந்து அவளை தள்ளி விட்டுட்டேன், ஆனால் அவள் எனக்கு அதுக்கு முன்னாடி எவ்வளவோ ப்ரொவோக் பண்ண மச்சான், நான் அதனால தான் அவளை பிடிச்சி தள்ள போனேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ எந்த விஷயங்கள் பேசப்படும், அது பேசப்படுமா இல்லை ராணா விஷயம் தான் ஃபர்ஸ்ட் பேசப்படும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது மஞ்சரி அப்படியே கூடவே இருக்கிறாங்க முத்து கூட. ஆனால் கரெக்டாக டைம் கிடைக்கும் போது போட்டு கொடுத்துட்றாங்க. ஸோ மஞ்சரி சொல்லிட்டு இருக்காங்க ஜாக்லின் கிட்ட, முத்துவும் தான் சொன்னான் அவன் வந்துட்டு மாட்ட போறான், அதாவது டாக்டர் பார்க்க போனார் இல்லையா ராணவ், கீழே விழுந்து அடிபட்டு டாக்டர் பார்க்க போகும்போது மாட்ட போறான் அப்படின்னு மஞ்சரி கிட்ட சொன்னாராம். ஆனால் இது லைவ்ல காட்டவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு லைவ்ல ஃபுல்லாக வந்து அவரால் தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, ராணுவ மட்டும் தான் காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ ராணுவ வந்து எல்லாரும் தூக்குறாங்க, எடுத்துட்டு போறாங்க, இதை தான் லைவ்ல காமிச்சிட்டு இருந்தாங்க. மஞ்சரி கூட பேசும்போது சொன்னாராம் அவன் மாட்ட போறான், டாக்டர் பார்த்தா தெரிஞ்சிரும் தானே அப்படின்னு சொல்லும்போது நம்ம மஞ்சரி சொன்னாங்களாம், ஏய் அப்படிலாம் சொல்லாதடா, வலிக்குதுன்னா உண்மையதான்டா சொல்லியிருப்பான், பாப்போம் வெயிட் பண்ணுடா அப்படின்னு மஞ்சரி சொன்னாங்களாம். ஸோ மஞ்சரி இந்த இடத்துல தன்னை நல்லவங்களா காமிச்சிக்கிறதுக்காக இந்த இடத்துல அப்போவே முத்துவை போட்டு கொடுக்கறத பார்த்தாங்க. பட் ஓகே, அவங்க போட்டு கொடுக்குறாங்க இல்லை, அதை தாண்டி முத்து பண்ணது தப்பு தான். டெஃபினட்டாக முத்து இதை சொல்லியிருப்பாருன்னு நான் நம்பவே இல்லை. இதுக்கு முன்னாடி அந்த வாரங்களே நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, நம்ம கமெண்ட் செக்ஷனில் பார்த்துருந்தேன், முத்து தான் வந்துட்டு ராணுவ அப்படி பேசினார் அப்படின்னு. பட் நான் அதை எந்த இடத்துலையும் பார்க்கல. இன்னைக்கு மஞ்சரி சொல்ல போய் தான் ஓ இது நடந்திருக்கு. அண்ட் ராணுவ கிட்டே போய் முத்தும் சாரியும் சொன்னாராம். ராணுவுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அவர் ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறமா சாரி ராணுவ, நானும் உன்னை அப்படி தான் நினச்சேன், சும்மா நீ கண்டென்ட்டுக்காக நடிக்கிறேன்னு தான் நினச்சி நான் உங்ககிட்ட வரல, சாரி ராணுவ அப்படின்னு முத்துவும் வந்து சாரி சொல்லியிருக்காரு. பட் யார் அதை பண்ணியிருந்தாலும் சரி, அது முத்து பண்ணியிருந்தாலும் சரி, அன்ஷிதாவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் உங்க கண் முன்னாடி ஒருத்தர் துடிக்கும் போது அது பொய்யோ உண்மையோ அந்த இடத்துல பதறி ஓடி வந்தார் இல்லையா அருண், அவர் நடிப்பா கேமராக்காக நடிச்சிருந்தாலும் கூட அந்த இடத்துல அப்படிதான் நீங்க ரியாக்ட் பண்ணணும். நீங்க இந்த சொசைட்டிக்கு அதை தான் சொல்லி கொடுக்கணும். உன் கண் முன்னாடி ஒருத்தன் வலியில துடிக்கிறான் அப்படின்னா நீ அவனுக்கு போய் ஹெல்ப் பண்ணணும். அதை விட்டு எனக்கு அந்த நேரம் கல்லு தான் முக்கியம், இல்லை அவன் நடிக்கிறான், நீயா ஒரு கற்பனையில யூகத்துல இருக்கக்கூடாதுன்றதான் என்னோட பாயிண்ட். ஸோ டெஃபினட்டாக அது முத்து பண்ணியிருந்தாலும் ரொம்ப பெரிய தப்பு. ஸோ இதனால முத்து, விஷால் இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த இடத்துல நின்றுட்டேஷன். ஸோ ஃபர்ஸ்ட் செக்மெண்ட்டே ராணுவுக்கான கிளாரிஃபிகேஷனாக இருந்தது. அண்ட் ஒரு சில மகா நடிகைகள் நாங்களாம் அப்படியே புனித ஆத்மா புனித ஆத்மாக்கள் நாங்கள் நல்லதே நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, சேச்சிக்காதரா அப்படின்ற சேச்சியை முகத்திரியை கிழிச்சு விட்டுருக்காரு சரிதான். எஸ், அண்ட் இன்னைக்கு எபிசோட்ல பார்த்தோம் அப்படின்னா red team and pink team எடுத்து வறுத்து எடுக்கிறார் அப்படின்னு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஃபுல்லாகவே பயங்கர ரோஸ்டிங்காக இருக்க போதான். அண்ட் நாளைக்கு தங்கமே, நம்ம ரஞ்சித் தங்கமே எவிக்ட் ஆக போறாராம். பட் என்ன கேட்டால் இது ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன். என்னைக்கோ வெளியே போக வேண்டிய மனுஷனை இத்தனை நாள் உள்ளே வச்சு 75வது நாள் நீங்கள் துரத்துறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி எவ்வளவோ டிசர்விங் பிளேயர்ஸை உள்ளே வச்சுட்டு இந்த மிக்சரை இப்போ தான் துரத்துறீங்களா? ஸோ இது ஒரு அன்ஃபேர் டெசிஷனாக நான் பார்க்குறேன். ஸோ பாப்போம் வேறு என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.